வணக்கங்க, நான் கண்ணன் பேசுகிறேன். இது முற்றிலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. இந்த பதிவை என்னுடைய குருமார்களை வணங்கி அவர்களோட ஆசியுடன் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். நான் இது வரைக்கும் நம்ம கிரகங்களுடைய வரலாறு பார்த்தோம். நவ கிரகங்களில் சூரியனை பார்த்தாச்சு, சந்திரனை பார்த்தாச்சு, செவ்வாய் பார்த்தாச்சு. இன்னைக்கு புதனுடைய வரலாறு நம்ம பார்க்குறோம். இந்த புதனுடைய வரலாறு ஏற்கனவே நான் சந்திரனுடைய வரலாறுல உங்களுக்கு அவருடைய தோற்றம் எப்படி அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். நான் இதில் வந்து தோற்றத்துக்கு அப்புறம் இவருடைய வரலாறு இப்போ நான் சொல்ல போகிறேன். இவர் வந்து சந்திரனுக்கும் குருவனுடைய மனைவியான தாரைக்கும் முறை தவறி பிறக்கக்கூடிய குழந்தையா பிறக்கிறாரு. இந்த புதன் பிறந்ததுக்கு அப்புறம் பிரம்மாவனுடைய தலையீட்டில் இந்த குழந்தை வந்து சந்திர பகவான்கிட்டே திரும்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சந்திர பகவானுக்கு மொத்தம் 27 மனைவிகள். இதையும் நான் சொல்லியிருப்பேன் நான். அந்த 27 மனைவிகளில் கார்த்திகை, ரோஹிணி என்கிற 2 மனைவிகள் வந்து புதன் பகவானை வளர்க்குறாங்க. ரொம்ப சீர சிறப்பாக வளர்க்குறாங்க. இவருடைய வாலிப வயது இவர் எட்டினதுக்கப்புறம் இவருடைய முறை தவறி பிறந்த பிறப்பின் ரகசியம் அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. ரொம்ப கஷ்டப்படுறாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு. தன் தந்தையின் மேலே ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டுட்டு தன்னுடைய தந்தையும் விட்டுட்டு வளர்ப்பு தாயான கார்த்திகை, ரோஹிணி இருவரையும் விட்டு போட்டு பிரம்மச்சரியத்தையே வாழ்க்கையாக கொண்டு வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு சரவண பொய்கைக்கு அருகில் இருக்கிற இளவிருதம் அப்படிங்கிற ஒரு வனப்பிரதேசத்தை நோக்கி போயிடுறாரு. அங்கே அவர் ஒரு குடில் அமைச்சு தியானமாகவும் பிரம்மச்சரியத்தையே கொண்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர்றாரு. அவரும் எந்த விதமான குருவோட ஒரு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லாமல் வனத்துக்குள்ளாரே அவராக தியானத்தின் மூலமாக அவருடைய தவத்தின் மூலமாக வேதங்கள் சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்று தேர்றாரு. குருவின்றி இவர் தானாகவே சுயமாக முயற்சி செய்து கற்றுக்கிறாரு. எல்லா சாஸ்திரங்களும் எல்லா வித்தைகளும் இவர் கற்றுக்கிறாரு. அதனால இவரை வந்து ஜாதகத்தில் வந்து வித்யாகாரகன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்.
பொதுவாக ஜாதகத்தில் இது ஒரு சின்ன சூட்சுமம் என்னன்னா, புதன் நல்லா வளர்த்தவங்க இந்த கற்பூர புத்தின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக கற்றுக்கக்கூடிய அமைப்புடையவங்களாக இருப்பாங்க. இதை நம்ம பின்னாடி வரும்போது நான் உங்களுக்கு மன சொல்கிறேன். நான் இவர் போய் அங்கே தங்கி இருக்கிற அந்த வனப்பகுதி, காட்டுப்பகுதிக்கு பேர் இலாவிரதம். கற்றுக்கிட்டு அவர் தன்னுடைய தவத்தின் மூலமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் கற்றுக்கிறாரு. அதே மாதிரி கற்றுட்டு இருக்கும்போது சூரியனுடைய புத்திரர் இளன் அப்படிங்கிறவரை அந்த பகுதியில் ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. அவர் வந்து அந்த ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது மக்கள்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு திக் விஜயம் வர்றாரு. அவரும் மந்திரிகள், பல அதிகாரிகள் நிறைய பேர் வர்றாங்க. அதில் இவர் வந்து அந்த வனப்பகுதியில் வந்து தொலைஞ்சிடுறாரு. இந்த வனப்பகுதியில் தான் சரவண பொய்கை இருக்குது. இந்த சரவண பொய்கைங்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பொய்கையை பார்த்தாவே எல்லாருக்குமே ஒரு ஆசை வரும். இவரும் இவருடைய ஆண் குதிரையில் வர்றாரு. ஆண் குதிரை அந்த பொய்கையில் போய் ரெண்டு பேரும் அதை பார்த்த முன்னாடி குளிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தண்ணி நல்லா பன்னீர் மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. குளிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, குளிச்சிட்றாங்க. குளிச்சு முடிச்சுட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, ஆணாக இருந்தவர் பெண்ணாக மாறிடுறாரு. இதனடா ஆணாக இருந்தவர் வெளியில் வந்து பார்த்தோம்னா அவர் மட்டும் இல்லை, அவருடைய குதிரையும் சேர்ந்து பெண்ணாக மாறிடுது. குளத்துல குளிக்கிறதுக்கு முன்னாடி ஆணாக இருந்தோம், இப்போ குளத்துக்கு குளிச்சுட்டு வெளியில் வரும்போது பெண்ணாக மாறிட்டோமோ, என்னாச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில், ரொம்ப ஆச்சரியத்தில் ஒரு தேவ மங்கையை போல மிகவும் அழகான ஒரு மங்கையாக மாறிடுறாங்க. அவர்னால தன்னை ஏற்றுக்கவே முடியல. ஐயோ, இது என்னடா நம்ம இப்படி மாறிட்டோமே, என்ன பண்ணுறது, இப்படி காட்டுக்குள்ளார வழி தெரியாம முள்ளுக்குள்ளே வந்து மாட்டிட்டோம், வெளியில் போகும் வழி தெரியல, இப்போ இப்படி வேற மாட்டிட்டோம்னு மிகப்பெரிய குழப்பத்தோட அவர் குதிரை ஏறி வர்றாரு. வரும்போது இவருடைய ஆசிரமம் தெரியுது, இவருடைய குடில் தெரியுது, அதாவது புதன் பகவானோட குடில் தெரியுது. அவர் அங்கே தான் தங்கி தவம் இருந்து குருவே இல்லாமல் தன் வித்தைகளை கற்றுட்ருக்கார். அங்கே வந்த முன்னாடி புதன் பகவான் இவரை மங்கையாயிட்டாரு, ஒரு பெண்ணாக பார்க்குறாரு. பெண்ணை பார்த்தோன்னா என்னடா ஒரு பெண் இப்படி காட்டுக்குள்ளே வர்றாங்களே, உங்களை வரவேற்கலாமா வேண்டாமான்னு மிகப்பெரிய குழப்பத்தோட தனியாக வர்றவங்களை நம்ம ஆதரவு கொடுத்தா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள வர செய்ய சொல்கிறாரு. உண்டான உபசரிப்புகள் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்கிறார். அப்போ அந்த இளன் மகாராஜா, அதாவது சூரியபுத்திரன், தன்னுடைய கதையை சொல்கிறார். இப்படி நான் வந்து சூரியபுத்திரரோட மகன், என் பேர் இளன். நான் இந்த பொய்கையில் வந்து குளிச்ச முன்னாடி என்னுடைய இது இப்படி ஆகிப்போச்சு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. அப்போ புதன் பகவான் அப்பா சொல்கிறாரு, அதாவது முன்னொரு காலத்தில் வந்து கைலாயங்கிரினா சிவன் வாழும் பகுதி, சிவபெருமான் வாழும் பகுதி, கைலையும் சொல்லுவாங்க, கைலாயங்கிரியும் சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு சித்தர்கள், தேவர்கள், முனிவர்கள் இந்த மாதிரி கொஞ்சம் பேர் வந்து பார்க்கறதுக்கு வர்றாங்க, சிவபெருமானை பார்க்கறதுக்கு வர்றாங்க. அந்த சமயத்தில் சிவபெருமானும் பார்வதி ரெண்டு பேரும் இந்த சரவண பொய்கைக்கு குளிக்கிறதுக்கு வந்துடுறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க சித்தர்கள் போய் பார்க்கும்போது, தேவர்கள் எல்லாம் அங்கே போய் பார்க்கும்போது அங்கே அப்பனும் இல்லை, அம்மாவும் இல்லை, அம்மையும் இல்லை. எங்கே போயிருக்கான்னு கேட்டபோது இந்த மாதிரி சரவண பொய்கைக்கு போயிருக்கிறாங்க, அங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு அவங்க நீராடி ரெண்டு பேரும் கணவன் மனைவியுமா குளிச்சுட்ருக்காங்க. இவங்க அப்போ நம்ம பார்க்குறதுக்கு என்ன கூச்சம், அவங்க பாட்டுக்கு நேரம் போயிடுறாங்க. போய் சரவண பொய்கையில் போய் குளிக்கிற இடத்துக்கே அங்கேயே போயிடுறாங்க. தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் அங்கேயே போயிடுறாங்க. போன முன்னாடி சிவபெருமான் இப்படி சம்சாரத்தோட குளிச்சுட்டு இருக்கும்போது வந்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் கூட கோபப்படாமல், எந்த விதமான ஒரு இது இல்லாமல் அவங்கள வரவேற்று அவங்களுக்கு உண்டான என்னென்னலாம் அவங்க கேட்குறவங்கள எல்லாம் கொடுத்து உபசரிக்கிறது எல்லாமே செய்கிறார். இது என்னடா இப்படி பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவினால ஏற்றுக்க முடியல. இனிமேல் யாராவது இந்த குளத்துல வந்து குளிச்சா வரும் ஆண்கள் பெண்ணாக மாறி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் கொடுத்துட்றாங்க அந்த குளத்துக்கு. சிவபெருமான் அவர்களை எதுவுமே தண்டிக்கல, எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள இருந்த ஒரு கோபத்துல அந்த மாதிரி கொடுத்துட்றாரு, சாபம் கொடுத்துட்றாரு அந்த சரவண பொய்கைக்கு பார்வதி தேவி. பார்வதி தேவி அந்த மாதிரி சாபம் கொடுத்த முன்னாடி அந்த பொய்கையில போய் இந்த இளன் போய் குளிச்சங்காட்டிக்கு அவனும் அந்த குதிரையும் ரெண்டு பேருமே வந்து உருமாறிடுறாங்க. ஆண் குதிரையா இருந்தது பெண் குதிரையாயிடுச்சு. இளன் வந்து பெண்ணா மாறிட்டார்.
சரி, நமக்கு நடந்தது இதுதான் அப்படிங்கிறத புதன் பகவான் மூலமாக தெரிஞ்சுக்கிறார். சில நாள் கடந்து இனி பெண்ணா இருந்துட்டு எப்படி நாட்டுக்குள்ளே போகிறது, அங்கே போய் எப்படி அரசாள்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர்னால ஏற்றுக்க முடியல. ஏற்றுக்க முடியாமல் நாட்டுக்குள்ளே போகாமல் நான் இங்கேயே தங்கிடுறேன்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கிடுறாரு. குறிப்பிட்ட காலங்கள் நடந்த முன்னாடி இவர் ஒரு தேவ மங்கை மாதிரி மிகவும் நனிலமுடையவராக மாறினங்காட்டிக்கு புத பகவானுடைய பிரம்மச்சரிய வதயம் கெட்டு போகுது. அவளை பார்த்து ஆசைப்படுறார். ஆசைப்பட்டு இவளும் பெண்ணாக மாறிட்டா இவள் பெண்ணுக்குண்டான அனைத்து விதங்களையும் இது பண்ணிடுறான். அதனால் ரெண்டு பேரும் வந்து காதலுற்று கலவையில் ஏற்பட்டு ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு உண்டான ஒரு குடும்பஸ்தராகவே மாறிட்டாங்க. புதன் பகவானும் ஒரு பிரம்மச்சாரியத்தை முழுசாக விட்டுட்டு ஒரு ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் எப்படி இருக்கணுமோ அப்படிங்கிற அதனுடைய நெறிமுறைகள் தவறாமல் கரெக்டாக இருக்கார், வாழ்ந்துட்டு இருக்கார். அது இதுக்கு இடையில இவருடைய வனத்துக்குள்ளே போனவர் மிஸ் ஆயிட்டாரே, இளன் மிஸ் ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு திக்விஜயம் போனவரை காணோம்னு சொல்லிட்டு அவருடைய அமைச்சர்கள், அதிகாரிகள் மற்றும் பலர் நிறைய பேர் வந்து ஆள் விட்டு தொலாவுறாங்க. தொலாவுனதுல இவங்களுக்கு ஒரு இப்படி புதன் பகவான் வந்து தனியாக இருந்தவர் வந்து இப்போ கூட ஒரு பெண் இருக்கு, அப்போ இது வந்து இளனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் அவங்களுக்கு போய் சேருது. இதை நம்ம போய் நேரடியாக இவங்ககிட்ட கேட்க முடியாது, கேட்டோம்னா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வசிஷ்டர்கிட்ட போகிறாங்க, வசிஷ்ட மகரிஷிட்ட போகிறாங்க. அவர்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி ஆகி போச்சுங்க, நீங்கள் பார்த்து எங்களுக்கு செஞ்சு கொடு, என்ன ஏதுன்னு எனக்கு தீர்வு வேணும் அப்படின்ற மாதிரி அமைச்சர்களும் அதிகாரிகளும் போய் பார்க்குறாங்க. வசிஷ்ட மகரிஷி நேராக புதன் பகவான்கிட்ட வராரு. வந்து என்னாச்சு என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. வசிஷ்ட மகரிஷி வந்து கேட்ட முன்னாடி அவங்களால எதையுமே மறுக்க முடியாமல் பொய் சொல்ல முடியாமல் உண்டானது எல்லாமே அப்படியே சொல்லிடுறாங்க. அப்போ வசிஷ்ட மகரிஷி என்ன சொல்கிறாருன்னா, அதுக்கு மறுபடியும் இளனாக மாறுவதற்கு ஒரு உபயம் சொல்கிறார். திரும்பவும் சிவபெருமானை நோக்கி நீ தவம் இரு, தவம் இருந்தீங்கன்னா சூரியபுத்திரருக்கு, அதாவது பெண்ணாக மாறிய சூரியபுத்திரருக்கு நீ சூரிய பகவானை நோக்கி தவம், சாரி சிவபெருமானை நோக்கி தவம் இருங்க, அவர் உங்களுக்கு விமோசனம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி வசிஷ்ட மகரிஷி சொல்றாரு. அதை கேட்டுட்டு புத பகவானுடைய அனுமதியோட போய் அவங்க தவம் இருக்கிறாங்க. சிவபெருமான் தவத்தை தவத்தால் மகிழ்ச்சி அடைஞ்சு அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து என்ன ஏதுன்னு இந்த மாதிரி ஆகி போச்சுங்க அப்படிங்க. சரி, பார்வதி தேவி கொடுத்த சாபத்தை என்னால் விளக்க முடியாது, அதுக்கு ஒரு சின்ன விமோச்சனமாக ஒரு வருஷம் நீ ஆணாகவும் ஒரு வருஷம் பெண்ணாகவும் நீ வந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்குறாரு. இந்த ஒரு வருஷம் புதன் பகவானோட மனைவியாகவும் ஒரு வருஷம் அவருடைய ராஜ்யத்தில் ராஜாவாகவும் ஆட்சி செஞ்சு வாழ்றாரு. புதன் பகவானோட அனுமதியோட அவங்க அந்த மாதிரி வாழ்கிறாங்க. புதன் பகவானும் இதற்கு கொடுக்குறாரு. இதில் அங்கே போய் அவருடைய அரசனாக வாழும்போது அங்கே ஒரு பட்டத்தரசியை அவர் கல்யாணம் பண்ணுறாரு. பட்டத்தரசியை கல்யாணம் பண்ணி அவருக்கு வந்து 2 மகன்கள் இருக்காங்க. இங்கே புதன் பகவான்கிட்ட வாழும்போது ஒரு பெண்ணாக வாழும்போது இவங்களுக்கு ஒரு குழந்தை வருது. அந்த குழந்தை பேர் வந்து புரூரவன் அப்படிங்கிற குழந்தை வந்து இவங்களுக்கு பிறக்குது. புதன் பகவானுக்கு மகனாக புரூரவன் வந்ததுக்கப்புறம் புதன் பகவான் நவகிரக பரிபாலனத்தில் போய் ஜாயின் பண்ணிடுறாரு. இவர் ஒரு நவகிரகமாக மாறிடுறாரு. இந்த ஸ்டோரியில் உள்ள ஒரு சின்ன சூட்சமம் என்னன்னா, இந்த புதன் பகவான் வித்யாகாரகன். இந்த புதன் வளர்த்தவங்க எல்லாருமே வந்து கேள்வி ஞானத்திலையும் கல்வி ஞானத்திலையும் கற்பூர புத்தியுடையவங்களா இருப்பாங்க. டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையுமே புரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி அமைப்புகளாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து ஒரு அலி கிரகத்தின் தன்மையுடையவங்களா இருப்பாங்க. ஆணாக இருந்தால் பெண் தன்மை அதிகமாக இருக்கும். ஆணுக்குள்ள இருக்கும் பெண் தன்மை, பெண்ணுக்குள் இருக்கும் ஆண் தன்மை. அதற்காக அலின்னு கிடையாது. ஆணாக இருந்தால் ரொம்ப இறக்க குணம் முடிஞ்சவங்களா இருப்பாங்க. யாராவது ஈஸியாக வந்து இவங்களை பேசி ஏமாத்திடலாம். அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி ஐயா இப்படிங்க அப்படிங்கன்னு சொல்லி ஏமாத்திடலாம். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்களா இருப்பாங்க புதன் வளர்த்தவங்க. ஆணாக இருந்துச்சுன்னா. இதே பெண்ணாக இருந்துச்சுன்னா, பெண்ணாக இருந்தால் எவனாவது கை நீட்டுறதுக்கு முன்னாடி இவங்க அடிச்சிருவாங்க. அந்த ஆணின் தன்மை அதிகமாக இருக்கும். எதையும் தைரியமாக எதிர்கொள்ளும் தன்மையுடையவங்களா இருப்பாங்க. கூர்மையான புத்தியுடையவங்களா இருப்பாங்க. கற்பூர புத்தி ஈஸியாக பிடிச்சிக்கிற மாதிரி இந்த மாதிரி அமைப்புள்ளவங்களா இருப்பாங்க. இதுதான் புதன் பகவானுடைய வரலாறு. அவர் நவகிரகங்களோட போய் ஜாயின் பண்ணிடுறாரு. இந்த அமைப்பு தான் இவருடைய பிறப்பை பற்றி உங்களுக்கு சந்திர பகவானுடைய ஸ்டோரியில் வந்து நான் சொல்லியிருப்பேன். நான் பாருங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது, மனித ஜாதகம், தனி மனித ஜாதகம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறது, ராசி கட்டங்கள், கிரகங்கள், கிரகங்களின் வரலாறுல சூரியன் பார்த்தாச்சு, சந்திரன் பார்த்தாச்சு, செவ்வாய் பார்த்தாச்சு, இன்னைக்கு புதன் பார்த்தாச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூட்டியாக வரும். கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு கிளிப்பிங்கில் இருந்து நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த கண்டினியூட்டியை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, அடிப்படை ஜாதகம், ஒரு ஜாதகம்னா என்ன, பண்டைய தமிழர்களால் வளர்க்கப்பட்ட நம்மளுடைய கலை இது. இந்த கலையை வந்து முழுசாக கற்றுக்காம அரையும் குறையுமாக கற்றுக்கிட்டு நிறையா பேர் ஏமாத்துறாங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. இதை நீங்கள் அடிப்படையை முழுசாக தெரிஞ்சுக்க முடியாது. அடிப்படையை நீங்கள் கம்பல்சரியாக தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை பார்க்குறதுனால. இதில் ஒரு சில சூட்சமங்களை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன் நான். இதன் மூலமாகவே நீங்கள் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அதனால் ஆரம்பத்துலேருந்து தொடர்ந்து கண்டினியூட்டியாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது கை கூடும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஆரம்பத்துலேருந்து உங்களால் பார்த்து கொண்டு வர முடியும். நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போது உங்களுக்கு தெரியும். முடிஞ்சளவு என்னால் டெய்லி ஒரு வீடியோ நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் நான். கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு சின்ன டவுட் இருந்தால், ஏன்னா இந்த ஒவ்வொரு ஸ்டோரியும் 5 மணி நேரம் 6 மணி நேரம் வரக்கூடிய ஸ்டோரி. இதில் வர்ற பேருகளை கூட முக்கியமான பேர்களை மட்டும் தான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த மகாபாரதம் எடுத்துட்டீங்க, ராமாயணம் எடுத்துட்டீங்கன்னா கிளை கதைகள் நிறையா இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்குது இதில். அதனால் நான் எல்லாமே ரொம்ப சுருக்கி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், புரியுதா புரியலையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நான் கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்கிறேன்னா, கரெக்டான ரோட்டில் போயிட்டுருக்கிறேன்னு எனக்கு தெரியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.